ஆமா, நீங்க படிக்க சொல்லி கம்பேர் பண்ணீங்க, நான் கம்பேரும் போட்டேன். அங்க என்னோட படிக்க படியெல்லாம் லப் எழுதுறாங்க. நான் தான் லப்பெல்லாம் எழுதுவேன். எனக்கு லப் எழுதுங்க இல்லையோ?
என்ன அப்ப சொல்ற? அப்ப அது என்ன அஞ்சூறு ரூபாய் தான் உழைக்கிறேன். எங்க இதுக்கு நான்
எனக்கு சாப்பாடு வேணுமா? போ.
என்ன கோவம் இது? அப்ப அஞ்சூறு ரூபாய் தான் உழைக்கிறேன். என்ன நான் மூணு லட்சம் நாலு லட்சம் லேப்பு போறது?
என்னடாப்பா என்னப்பா என்ன ஏன் அகத்தை கொண்டு இருக்கிறேன்? ஆ
அப்பா எனக்கு படிக்கிறதுக்கு லப் வேணும், எங்களுக்கு எடுத்தாங்க.
லப்பு ஆறு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு எங்கே நான் போறது? அஞ்சு மேசம் கூலி எங்கே போறது?
ஏன் இப்ப குழம்பு நிக்கிறீங்க? நீங்க நிக்கிற விலைக்கு உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச லேப்புகள் எடுக்கலாம். அங்க அவன் படிக்க படிக்கிறான் எடுத்து கூட நான் லேப்ப ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துக்கு லேப் எடுக்கிறான்.
உண்மையாவிடா தம்பி, ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எடுக்கலாம்.
ஓமாப்பா. ஓ, அவன் படிக்கிற படியும் கேட்கிறானப்பா.
அவன் அவன் பொடியன் மொட்டை காலில் நிக்கிறான், அதான் எடுக்கலாம்டா எடுப்போம்.
நீ என்னப்பா?
அப்ப நான்
ஓ, நீ வாப்பா, நான் நாளைக்கு கூட்டின்னு போறேன். நாளைக்கு கூட்டி வா, ஒன்பது மணிக்கு நான் பாரு கூட்டின்னு போவோம்.
சரி சரிடா தம்பி, போவோம் நாங்களே.
சரி, நாளைக்கு போவோம் நாங்க.
சரி சரி.
ஓ,
Next day.
வணக்கம் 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 வணக்கம். இதான் நாங்க சொன்ன இடம் ஐடி என்ன சென்றாசு இந்த ஜாலண்டா என்ன?
யாழ் சொல்யூஷன். யாழ்ண்டா வந்து யாழ்ப்பாணம்,
அப்ப இந்த ஐடி ஏண்டா?
ஐடிண்டா வந்து தொடர்பாளர்,
அப்ப இந்த இதோ என்ன சொல்யூஷன்? ஆ சொல்யூஷன்டா என்ன?
சொல்யூஷன் வந்து தீர்வுகள். எந்த ஒரு முடிவுக்குமே ஒரு தீர்வு இருக்கு, அதுதான் வந்து சொல்யூஷன்.
எஸ். அப்ப இப்ப நாங்க வந்து வந்திருக்கிற
இப்படித்தான்டா, இப்படித்தான். எதுவுமே தெரியாத அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு எல்லா காரியத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்க நீ.
இடம், சாரி, வந்து இடம் தலைக்கு இல்ல. ஓகே ஓகே
வந்திருக்கிற இடம் வந்து நாங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிற சுண்ணா சுண்ணாம்பு இடத்துல இருக்கிற யாழ் ஐடி சொல்யூஷனுக்கு தான் வந்திருக்கிறோம்.
சொன்னா
அங்க வந்து நிறைய விதமான லேப்டாப்புகள் இருக்குதா. அதாவது வந்து உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டுகள்ல, உங்களுக்கு குறைவான விலையில, உங்களுக்கு ஏற்ற விலையில நீங்கள் லேப்டாப்புகளை வாங்கிக் கொள்ள முடியும். என்ன
அதாவது வந்து எங்கள்கிட்ட வந்து இப்போ பணத்தை காணாம இருக்கலாம். நீங்க அந்த நேரத்துல நாட வேண்டிய ஒரே இடம் என்ன பாத்தீங்கன்னா ஐடி சொல்யூஷன்.
யாழ்
வாங்க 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 ஓடியாங்க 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 வாங்க ஓடியாங்க வாங்க எல்லாம் கொண்டு போறாங்க. லேப்டாப் மலிவான விலையில லேப்டாப் வராங்க. ஒரே இடத்துல ஜான் சொல்யூஷன். வாங்க இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. யார் பணத்துல இந்த லேப் வந்து ரொம்ப மலிவா தராங்க. எல்லா லேப்பும் வந்து புது லேப் தராங்க, பழைய லேப் தராங்க, திருத்து வேலை கூட செய்யறாங்க. செகண்ட் லேப்லாம் தராங்க. அதுவும் வந்து ஐம்பதாயிரத்துல தராங்க லேப்பெல்லாம் ஒரு முப்பதினாயிரம். வெளியில நாலு லட்சம் விற்கிற லேப் வந்து இந்த ரெண்டு லட்சம் தராங்க. வெளியில மூணு லட்சம் விற்கிற லேப் வந்து இந்த ஒரு லட்சம் தராங்க. நீங்க நம்பலையா? நீங்க நம்பணும், கட்டாயம் நம்பணும். நீங்க நம்பனோட வர வேண்டிய ஒரே இடம் யார் சொல்யூஷன். கலைச்சு கலைச்சு போடுற மக்களே, உங்களுக்காண்டி நான் கலைச்சு கலைச்சு போட்டேன். கட்டாயம் வந்து பாருங்க, பார்த்து நீங்களும் நான் பெற்ற நன்மையை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. எல்லாம் உங்களுக்காக தான். ஓகே, வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
சரி,
என்ன
ஆமா, நீங்களா யாருடா?
நாங்க யாரா சார்? நாங்க சமூக ஆர்வலர்கள் சார்.
எது சமூக?
ஆர்வலர்கள்.
மாதிரி இதுல மலிவா இல்லாம கொடுக்குறீங்களா லேப்டாப் எல்லாம்?
கேள்விப்பட்டு வாங்கினாங்க. லேப்டாப் எல்லாம் மலிவா கொடுக்குறீங்க, என்னென்ன விலை கொடுக்குறீங்க, என்ன மாதிரி கொடுக்குறீங்க, எந்த விலைக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குதா?
முதல்ல வந்து அறுபதாயிரத்துல இருந்து மூணு லட்சம் வரைக்கும் லேப்டாப் இருக்குது. பாவிச்சதும் இருக்குது, அதுல வந்து பிராண்டியும் இருக்குது, புதுசும் இருக்குது. நீங்க வந்தீங்கன்னா பார்த்துருக்கலாம். இப்போ வந்திருக்கிறீங்கன்னா பார்ப்போம்.
சரிதான், இப்ப நாங்க பார்ப்போம். ஒரு ஒரு ஒவ்வொரு லேப்பும் என்னென்ன விலை சொல்றாங்கன்றதை நாங்க முடிவுல பார்ப்போம். தொடர்ந்து எங்களோட இணைந்து கொள்வோம்.
வாங்க வாகனத்துல பாப்போமா? ஆனா லேப்டாப் பத்தி சொல்லுங்க, என்ன மாதிரி
இது வந்து Lenovo ThinkPad i seven eight generation. இது எட்டு ஜிபி ரேம், அஞ்சூற்றி பன்னெண்டு ஜிபி ஸ்டோரேஜ், என்விஎம்இ ஸ்டோரேஜ். சரிதானே? இது நாங்கள் கொடுக்குறோம் வந்து எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் இந்த லேப்டாப் வந்து.
இப்போ வந்து இந்த வீடியோ பார்த்து வந்தா இதுக்கு ஒவ்வொரு அப்படி இருக்குதா?
வீடியோ பார்த்துட்டு சொன்னா கட்டாயம் நாங்கள் வந்து ஒரு குறைஞ்சது எழுபதாயிரத்துக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
இந்த வீடியோ பார்த்து வந்தீங்கன்னா குறைஞ்சது ரெண்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்றாங்க. எங்கேயுமே கிடைக்காத விலையில வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் என்ன மாதிரி மற்ற இதுகள் எல்லாம்
இது வந்து Lenovo ThinkPad. ThinkPadல வந்து ஐ செவன் எயிட் ஜென்ரேஷன். இது வந்து பதினாறு ஜிபி ரேம், அஞ்சூற்றி பன்னெண்டு ஜிபி என்விஎம்இ. இந்த டிஸ்பிளே வந்து டூ கே ரெசல்யூஷன், அதாவது எல்இடி டிஸ்பிளே. இந்த டிஸ்பிளேக்கும் അതിന്റെ டிஸ்பிளேக்கும் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
குவாலிட்டியா தானே?
ஓ, நல்ல குவாலிட்டியானது. அது ஒரு இந்த சவுண்ட் சிஸ்டம் வந்து டால்பி அட்மாஸ்.
உண்மையா வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இதை பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கிறத கேட்டுக்கொள்வோம்.
இதுதான் கம்பெனி தான். கேம்பஸ் மாணவர்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்குது.
நாங்க வந்து ஒரு கேள்வி கேட்க ஆசைப்படுறோம். நீங்க வந்து மலிவான விலையில கொடுக்கறதுக்கான காரணம் என்ன காரணம்?
மலிவான கொடுக்கறதுக்காக நாங்களும் அந்த காலத்துல கொஞ்சம் படிக்கல லேப்டாப் வந்து வேண்டும்னு நினைச்ச நாங்கள் நல்ல லேப்டாப். ஆனா எங்களுக்கு அதுக்குரிய வசதி கிடைக்கல. இப்போ நாங்கள் லேப்டாப் இப்போ கம்ப்யூட்டர் சம்பந்தமா படிச்சுட்டு அதோட வந்து கடையில் வந்திருக்கிறோம். என்ன கொஞ்சம் படிக்கிறாங்க, குறைஞ்ச விலையில கொடுப்போம் வந்துருக்காங்க.
மிகவும் ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த இப்படியான குறைவான விலையில நாங்கள் எந்த இடத்துல நான் கேள்விப்படல, நீங்களும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. வேகமா வந்து இந்த இடத்துக்கு நீங்க முந்திக் கொள்ளுங்க நாங்க கேட்டுக்கொள்றோம். சரி வாங்க. நான் வந்து ஹெச்பி அப்ப நியூ மாடல் லேப்டாப் இருக்காங்க.
நியூ மாடலே இருக்கும், பிராண்ட் நியூவும் இருக்கு எங்கள்கிட்ட.
இதெல்லாம் என்ன மாதிரி
இது வந்து பிராண்ட் நியூ அன்பாக்ஸ் தான், இம்போர்ட்டட். கூடுதலாக இருக்கிற எல்லா லேப்பும் வந்து இம்போர்ட்டட் ஐட்டம்.
இம்பார்ட்டன்ட்
நாங்களே இருக்கிற வெளிநாடு எடுத்து கொண்டு வரோம். இங்க வந்து இலங்கையில வந்து வேண்டல, வெளிநாட்டுல எடுத்து கொண்டு வரோம்.
வாங்க
இதுக்குரிய டேக்ஸும் கட்டி தான் நான் கொண்டு வரோம். நாங்க வந்து களவா கொண்டு வரலாம், எல்லாமே லீகலா டேக்ஸ் கட்டி தான் நான் கொண்டு வரோம் இதெல்லாம்.
எல்லாம் காட்டி தான் கொண்டு வரீங்க.
சரிதா?
ஆனா இதுகள் இல்லாம என்ன இதெல்லாம் என்ன மாதிரி என்ன விலை கொடுக்குறீங்க? இதெல்லாம் பிராண்ட் நியூ மாதிரி இருப்பாங்க.
இதுல தம்பி இந்த செட்ல வந்து பிராண்ட் நியூ வந்து ஜூஸ்டும் இருக்குது. இது வந்து பிராண்ட் நியூ ஹெச்பி ப்ரோபுக் நானூத்தி நாற்பது ஜி எயிட், நானூத்தி நாற்பது ஜி எயிட்.
வாங்கினா
இது வந்து ஐ ஃபைவ் டுவெல் பதினாறு ஜிபி ரேம், அஞ்சூத்தி பன்னெண்டு ஜிபி என்விஎம்இ.
இதுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறோம்.
உண்மையாவே இந்த லேப்டாப் வந்து யூனிவர்சிட்டியில படிக்கிற கூடிய மாணவர்களுக்கு, அதாவது போரிங் யூனிவர்சிட்டி அப்படி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு உதவியா இருக்கு மட்டும் தெரியும். அதாவது ஹெச்பி லேப்டாப் இதுவும் வந்து குறைவான விலையில இங்க பெற்றுக்கொள்ள முடியுமா? சரி வாங்க.
எல்லாம் நல்ல சினிமா இருக்கு. பாக்க ஒரு பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு. டிஸ்பிளே பாருங்க, குவாலிட்டியா இருக்குது. நல்ல பாக்குறதுக்கு ஒரு ஒரு நீட்டா இருக்குது. இதெல்லாம் என்ன விலை போகும்?
இது வந்து ப்ரோ ஜி நைன். இது வந்து நான் கொடுக்குறோம் ரெண்டு முப்பதுல இருந்து இருக்கு.
என்ன ரெண்டு முப்பது இருக்குது. பிராண்ட் நியூ தான் இது வந்து பிராண்ட் நியூ.
இது வந்து
லேப்டாப் கேட்ட மாதிரி கிடக்கு, ரெண்டு ஐம்பதாயிரம் அப்படி சொல்லுவாங்க.
வெளியில வந்து விலை கூட.
ரெண்டு அறுபது ரெண்டு முப்பது இல்ல, நான் அன்னைக்கு பார்த்தேன் அவங்களுக்கு. அவன் ரெண்டு அறுபது சொன்ன மாதிரி இருக்குது. இங்க வந்து மிகவும் மலிவான விலையில காணப்படுது. இது வேணும்னா
இது வந்து ஜூஸ் தான். ஆனா பாருங்க எல்லாம் நல்ல கண்டிஷனான லேப்டாப்.
ஆ இது யூஸ் பண்ணிருக்காங்க.
ஜூஸ் பண்ணாது.
ஆனா பிராண்ட் நியூ மாதிரி இருக்குது பாருங்க. இங்க பாருங்க, ஒரு கிராச் இல்ல, ஒன்றும் இல்ல. டிஸ்பிளே குவாலிட்டி எல்லாம் அப்படியே இருக்கு. பிராண்ட் நியூ மாதிரியே இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் என்ன போகுது?
புதுசா ஒரு லேப்டாப் வாங்க எப்படி வாங்குவீங்களோ அதே போலதான் இது.
அதே போலதான் இருக்கு. புது லேப்டாப் மாதிரி தான் இருக்கு.
இது வந்து நாங்க உண்டு ஐம்பதுல இருந்து கொடுப்போம்.
ஆ
உங்களோட வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு சொன்னா இது கொஞ்சம் குறைச்சு கொடுக்க இருக்கு.
குறைச்சு தருவீங்க.
அதாவது அதாவது வந்து நீங்க எங்களோட வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி எங்களோட வீடியோ ரீபோஸ்ட் பண்ணி போட்டு அதை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த இந்த கடைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குறைவான விலையில லேப்டாப்புகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வந்து இந்த லேப்டாப்புகளை வந்து திருத்தியும் கொடுக்குறீங்களா?
ஓ
திருத்த திருத்த வேலைகளையும் இந்த லேப்டாப் இந்த கடையில வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்குது. உங்களுக்கு ஏதாவது திருத்த வேலைகள் இருந்தாலும் இங்க வந்து செஞ்சு வரக்கூடிய மாதிரி இருக்கு.
லேப்டாப் வந்து உங்களுக்கு கொடுக்குறீங்களா? பேக் சார்ஜர் அப்படியே கொடுக்குறீங்க.
இங்க இருக்கிற எல்லா பேக்குக்குமே வந்து சாரி இங்க இருக்கிற எல்லா லேப்டாப்புக்குமே வந்து பேக் ஒரிஜினல் சார்ஜர், அந்த லேப்டாப் கூட வந்த ஒரிஜினல் சார்ஜர் கொடுப்போம். மற்றபடி நாங்க டூப்ளிகேட் ஒன்றும் எல்லாம் ஒரிஜினல் சார்ஜர்.
ஆ ஒரிஜினல் சார்ஜர்
அது அதுக்குரியது வரும்.
யூஸ் பண்ணாதெல்லாம் கொஞ்சம் சார்ஜர் ஓகே கொடுக்குறீங்க.
எல்லாருக்கும் ஒரிஜினல் சார்ஜர் வரும். அந்த ஒரிஜினல் சார்ஜர் வரும் உங்களுக்கு.
ஆனா உண்மையா வந்து நீங்க வேற இடத்துல பெற்றுக் கொள்ளணும்னா எல்லாம் பெரும் பெருமா தான் பெற்றுக் கொள்ளணும். ஆனா புதுசுக்கு வந்து எல்லாம் பேரு. ஆனா யூஸ் பண்ண யூஸ்டுக்கு வந்து பெரும் பெருமா தான் நீங்க எதையும் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா இங்க வந்து எல்லாமே அதோட வந்து கிடைக்குதா?
இது வந்து லேப்டாப் கொடுக்குற பேக்கை பாருங்க, ஒரிஜினல் பேக் தான் கொடுக்குறான்.
எல்லாமே பிரீமியம் தான்.
இதை பற்றி சொல்லுங்க, இந்த பேக்கை பற்றி.
பேக் எல்லாமே ஒரிஜினல் பேக் தான் வரும். கூடுதலா எல்லாத்துக்கும் ஒரிஜினல் பேக் தான் வரும். பிரீமியமான பேக் இதுக்குள்ள வந்தீங்கன்னா ஆனா பின்னுக்கு நல்ல அந்த லேப்டாப் வந்து நீங்க இந்த விழுந்தா இதண்டா கொண்டா எல்லாம் பஞ்சு தான். ஃபுல்லா அந்த பின் சைடு உள்ளுக்கு எல்லாம் பஞ்சு பாதுகாப்பா இருக்கு.
பஞ்சு லேப் எல்லாம் பாதுகாப்பா இருக்கும். சரி, முக்கியமா அந்த லேப்புக்கு புரண்டி கொடுக்குறீங்களா? புரண்டி
லேப்டாப்புக்கு வந்து பாவிச்சதுக்கு வந்து லேப்டாப் இந்த விலையை பொறுத்து, அதாவது வந்து இந்த லேப்டாப் உங்களுக்கு இந்த எழுபத்தி எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் லேப்டாப் எடுத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு வந்து நாங்க த்ரீ மந்த் வாரண்டி கொடுக்குறோம்.
மூன்று மாதம்.
மூன்று மாசம் வாரண்டி, ஆறு மாசத்துக்கு சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். அதையும் மீறி இஷ்யூ வந்து வந்துட்டேன்னு சொன்னா அதை வந்து நாங்க எடுத்துட்டு அதுக்குரிய தீர்வு வந்து விட்டு கொடுப்போம் நாங்க.
அதாவது வந்து ஒரு லேப் கொடுக்குறீங்களா இல்லாட்டி பேமெண்ட் கொடுக்குறீங்க?
இல்ல இல்ல வேற லட்சம் வேற கொடுக்குற வேண்டியது அதுக்குரிய பார்ட்ஸ் வேணும்னா சாமான் சொன்னா நாங்க அதுக்குரிய பணத்தை பெற்றுக் கொண்டு மாற்றி கொடுப்போம்.
ஆ
ஏன்னா குறைஞ்சி முடிக்க வேணும்.
மறுபடியும் முடிஞ்சா பரவாயில்ல. மூணு மாதத்துக்குள்ள என்ன இஷ்யூ வந்தாலும் அவங்க வந்து செஞ்சு தருவாங்க.
வந்தாங்க அது முதல்ல நாங்கள் ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறோம்.
அது மாதிரி புது லேப்புக்கு என்ன
ஒன் இயர் வாரண்டி கொடுப்போம். ஒன் இயர் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். அதோட சார்ஜருக்கு வந்து ஆறு மாசம் வாரண்டி.
சரி சரி மகளே, இந்த வீடியோ நீங்க லேப்டாப்பை பத்தி முழு விவரம் தெரிஞ்சு கொண்டிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். குறைவான விலையில லேப்டாப்புகளையும் திருத்த வேலைகளையும் செய்து கொண்டு நீங்க நாட வேண்டிய ஒரே இடம் வந்து
என்ன மட்டும் பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற லேப்டாப் எடுத்தீங்கன்னா என்ன
டெய்லி வரும்.
இருபதாம் தேதி இருபதாம் தேதி இந்த வந்து எண்ணி ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ள இந்த லேப்டாப் வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து ரெண்டாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணி எழுபதாயிரம் தருவாங்க. அதோட வந்து பதினாறு ஜிபி என்னது
பெற்ற வெறும் புரியா கிடைக்கும் எங்களுக்கு தெரியும்.
எங்களுக்கு வந்து இந்த அண்ணா சொல்லியிருக்க கட்டாயம் இந்த வீடியோ பார்த்துட்டு என்ன செய்வோம் நீங்க?
நீங்க ரீபோஸ்ட் பண்ணி போட்டு டிக்டாக் பண்ணா ரீபோஸ்ட் பண்ணுங்க, டியூட்டி பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி போட்டு நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம்
எஸ்.
இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து யாழ்ப்பாணத்தில் சுன்னாகத்தில் டாக்டர் சுப்பிரமணியம் வீதிக்கு அருகாமையில் இருக்குது. எல்லாருமே இந்த கடையை வந்து கட்டாயம் விசிட் பண்ணி பாருங்க. அதோட வந்து எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.